வணக்கம். கம்பராமாயணம்அயோத்தியா காண்டம் பகுதி 5. சித்திரப்பாவை போல எந்த சலனமும் இல்லாமல் வாழ்ந்து வந்த சீதைக்கு இந்த புதிய மாற்றங்கள் விசித்திரமாகப்பட்டன. என்ன நடக்கிறது என்று எடுத்து கூற யாரும் முன்வரவில்லை. அவளும் தன் நாயகன் நா உரையாததால் நலிந்து காத்திருந்தாள். எதிர்பாராதது நடக்கலாம், ஆனால் எதிர்த்து பேசும் உரிமையை நீ எடுத்துக்கொள்ளாதே, எல்லாம் மிகச் சிறிய செய்திகள்தான் என்றான். பரதன் பட்டத்துக்கு வருகிறான். மகிழ்ச்சி மிக்க செய்தி. யான் காட்டுக்கு போக வேண்டும் என்பது மன்னன் கட்டளை. மாமியார் மெச்சும் மருமகளாய் நீ அவர்களுக்கு துணையாய் இங்கே இருப்பாய் என்று அறிவித்தான். நான் காட்டுக்கு செல்லும் தவசி, நீ வீட்டு ஆட்சிக்கு அமையும் அரசி, இவற்றை நீ தெரிந்து கொள் அலசி என்று விளக்கம் கூறினான். பரிவு நீங்கிய மனத்தோடு பிரிவை எனக்கு தருகிறாய். ஏன் என்னை விட்டு நீ நீங்க வேண்டும்? கட்டிய மனைவி கால் கட்டு என்று வெட்டிவிட துணிகிறாயா? மனைவி என்றால் மனைக்குத்தான் உரியவள் என்று விதிக்கிறாயா? காட்டு வழி முள் உடையது, பரல் கற்கள் சுடும் என்று கருதுகிறாயா? குளிர் சாதனங்களில் பழகிய இவளுக்கு உபசாதனங்கள் அமைத்து தர முடியாது என்று அஞ்சுகின்றாயா? ஒன்றே ஒன்று கேட்கின்றேன், இதற்கு மட்டும் விடை கேட்கிறேன். பிரிவெனும் சுடுமோ பெருங்காடு? என் ஒருத்திக்குத்தான் இவ்வளவு பெரிய காட்டில் இடமில்லையா என்று கேட்டாள். உன் இன்ப வாழ்விற்கு நான் இடையூறு என்று பட்டால் நிற்பதற்கு எனக்கு தடையாதும் இல்லை என்றாள். அன்பின் அழைப்பிற்கு அவன் அடிபணிந்தான். அதற்கு மேல் பேசுவதை நிறுத்தி கொண்டான். சீரை சுற்றிய திருமகள் முன்னே நடந்தாள். காரை ஒத்தவன் அவளை தொடர்ந்தான். இவ்விருவர் பின்னால் இலக்குவன் நடந்தான். ராமன் தாயாரை கைகூப்பி தொழுது இறுதி வணக்கம் செலுத்தினான். மகனையும் மருமகளையும் அவர்கள் வாழ்த்தி அனுப்பினர். இலக்குவனை ஏத்தி புகழ்ந்தனர். ராமன் தாயாரை அரிதிற் பிரிந்து வசிட்டரை வணங்கி பின் தம்பியும் சீதையுமாய் தேர் ஒன்றில் ஏறிச் சென்றான். ராமனை தொடர்ந்து நாட்டு மக்கள் பின்தொடர்ந்தனர். 2 யோசனை தூரம் நடந்தனர். அவர்கள் வட்ட வடிவமாய் ஒரு யோசனை தூரம் ராமனை சூழ்ந்து கொண்டனர். இந்த மாபெரும் கூட்டத்தை எப்படி திருப்புவது என்று யோசித்தான். இருட்பொழுது வந்தது. ராமன் சுமந்திரனை தனியே அழைத்தான். நீ தேரை அயோத்திக்கு திருப்பு என்றான். சுமந்திரன் வியப்பு அடைந்தான். ராமன் நாடு திரும்புகிறான் என்று நினைத்தான். மக்கள் தேர் சுவடு கண்டு நான் திரும்பிவிட்டதாய் நினைப்பர். நாடு திரும்புவர். அவர்களை திசை திருப்ப வேறு வழி இல்லை. அவர்களை தடுத்து நிறுத்த இயலாது என்று கூறினான். சுமந்திரன் சூழ்நிலையை அறிந்து கொண்டான். வேறு வழி இல்லை. சுமந்திரன் துன்ப சுமையை சுமந்து நின்றான். ராமன் திருமுகம் நோக்கினான். என்ன, ஏன் தயக்கம் என்றான். மயக்கம் என்றான். தசரதனை அன்னை கைகேயி கொல்லாமல் விட்டால் நான் கொன்று முடிப்பேன் என்றான்.
நின்று கொண்டு ஏதோ உளறுகிறாய், சென்று வா என்றான். ராமன் காடு ஏகினான் என்று நான் எப்படி சொல்வது? சொன்னால் அவர் வீடு சேர்தல் உறுதி என்றான். என் செய்வது? நான் திரும்புவேன் என்பது இயலாத செயல். அதை தர்மம் விரும்பாது. கடமை தவறினால் அது மடமையாகும். அரசனும் வாய்மை தவறான். அவர் சொல்லுக்கு உறுதி சேர்க்கிறேன். அதனால் வரும் இறுதிகளை சந்தித்துத்தான் ஆக வேண்டும். இழப்பு சிறிது, புகழ் பெரிது. இதை அறிக, நீ திரும்புக என்றான். மறுமொழி கூறாமல் வேறு செய்திகள் சொல்லத்தக்கன உளவேல் செப்புக என்று வேண்டினான். ராமன் அவனே செய்தியாய் அமைந்தான். சீதை வாய் திறந்தாள். அரசருக்கும் அத்தையருக்கும் என் வணக்கத்தை இயம்புக என்றாள். பூவையையும் கிளியையும் போற்றுக என்று எம் தங்கையருக்கு சாற்றுக என்று கூறினாள். அடுத்து இலக்குவன் பேசினான். ராமன் காட்டில் காயும் கனியும் கிழங்கும் உண்கிறான். மன்னனை நாட்டில் சத்தியவிரதன் என்று சொல்லிக்கொண்டு நித்தியம் சுவையாறும் கொண்ட உணவினை உண்ணச் சொல்க. இலக்குவன் தம்பியுடனோ தமையுடனோ பிறக்கவில்லை. அவன் தன் வலிமையையே துணையாக கொண்டு வாழ்கிறான் என்பதை எடுத்து கூறுக என்றான். ராமன் தக்க சொல் சொல்லி தம்பியை தணித்தான். சுமந்தரனை அயோத்திக்கு திரும்புமாறு பணித்தான். தானும் தையல் தன் கற்பும் தன் சால்பும் தம்பியும் கருணையும் நல்லுணர்வும் வாய்மையும் தன் வில்லுமே துணையாக கொண்டு காடு நோக்கி சென்றான். சுமந்திரன் தானும் தேருமாக மட்டும் திரும்பி வந்த செய்தியை அறிந்து வசிட்டரும் தசரதனும் ராமனை பற்றி வினவினர். நம்பி சேயனோ அணியனோ என்று தசரதன் கேட்டான். அதை நான் கவனிக்க முடியவில்லை. மூங்கில் நிறைந்த காட்டில் தானும் தம்பியும் மிதிலை பொன்னும் போயினர் என்று கூறினான். சென்றவர் இனி மனம் மாறி வரப்போவதில்லை. அதே போல செல்லும் உயிரை நிறுத்துவதானால் விளையப்போவது யாதும் இல்லை என்ற முடிவுக்கு வந்த மன்னன் விடைபெற்று கொண்டான். அவன் சடலத்தை மட்டும் அங்கே விட்டு சென்றான். மன்னன் உயிர் பிரிந்தான் என்ற நிலை கோசலையை துடிக்க வைத்தது. அமுதத்தை இழந்த அமரர்களைப் போலவும், மணி இழந்த நாகம் போலவும், இளம் குஞ்சுகளை இழந்த தாய்ப்பறவை போலவும், நீரற்ற குளத்து மீன் போலவும் பிரிவால் வாடினாள். நிலை தடுமாறினாள். காக்க வேண்டிய மகன் தந்தையின் உயிர் போக்க காரணமாயிருந்தானே என்று வருந்தினாள். நண்டும் இப்பியும் வாழையும் மூங்கிலும் சந்ததிக்காகத்தான் அழுகின்றன. தசரதனும் மகனுக்காக தன்னை அழித்துக் கொண்டான் என்று ஆறுதல் அடைந்தாள். மேகத்தில் மின்னல் புரளுவதைப் போல தசரதன் மார்பில் கிடந்து புரண்டாள். சுமித்திரையும் துன்ப சுமையால் அழுது உயிர் தளர்ந்தாள். மகனை பிரிந்த பிரிவும் கணவனை இழந்த துயரும் அவர்களை வாட்டின. வசிட்ட முனிவர் ஈமக்கடனை செய்து முடிக்க பரதனை அழைத்து வர நாள் குறித்து ஆள் போக்கி ஓலை அனுப்பினார். வழி அனுப்ப சென்ற நாட்டு மாந்தர் உறக்கத்தினின்று விழித்து எழுந்தனர். தேர்ச்சுவடு கண்டு கார்நிற வண்ணன் ஊர் திரும்பிவிட்டான் என்று அவர்களும் அயோத்தி திரும்பினர். வனம் புகு வாழ்வு மனத்துக்கு இனிய காட்சிகளை தந்தது. கதிரவனின் ஒளியில் அவன் கரிய மேனி ஒளிவிட்டு திகழ்ந்தது. சீதையும் உடன் வர காட்டு வழியே நடந்தான். வழியில் கழி அன்னமும் மட அன்னமும் உடன் ஆடுவதைக் கண்டனர். மேகமும் மின்னலும் போலவும் களிறும் பிடியும் தழுவிச் செல்லுதல் போலவும் ராமன் சீதையோடு நடந்து சென்றான். அன்னம் தங்கும் பொழில்களையும் சங்குகள் உறையும் எக்கர்களையும் மலர்கள் சிந்தும் பொழில்களையும் பொன்னை கொளிக்கும் நதிகளையும் கண்டு மகிழ்ந்தனர். வழியில் தவசிகள் அவர்களை வரவேற்றனர். தம் தவப்பள்ளிக்கு அழைத்துச் சென்றனர். அரும்புனலில் நீராடி தீயை ஓம்பி பின் அமுது உண்ணும்படி வேண்டினர். சீதையின் கரம் பற்றி ராமன் கங்கையில் நீராடினான். அவள் இடையழகுக்கு தோற்று வஞ்சிக்கொடி நீரில் மூழ்கியது. அன்னம் நடைக்கு தோற்று ஒதுங்கியது. கயல் கண்ணுக்கு தோற்றது, நீரில் பிறழ்ந்து ஒளிந்தது. கூந்தலின் நறுமணம் கங்கையை வெறிகொள்ளச் செய்தது. அலைகளில் நுரை பொங்கியதால் கங்கை மூத்துவிட்டது போல் நரைபெற்றது. இதுவரை தன்னில் நீராடுபவர்களை புனிதப்படுத்தியது. சீதை நீராடியதால் அது புனிதமடைந்தது. நீராடிய பின் நியதிப்படி நிமலனை வணங்கி வேள்வி கடன்கள் செய்து முடித்தனர். பின் அம்முனிவர் இட்ட உணவை ஏற்றனர். அமுதினும் இனியது என அதனை பாராட்டினர். அங்கே அவர்கள் இருக்கும் இடம் தேடி தருக்குமிக்க வேடுவர் தலைவன் குகன் வில்லேந்தியவனாய் வந்து சேர்ந்தான். அவன் கல்லினும் வலிய தோளினன். படகுகள் ஆயிரத்துக்கு அவன் நாயகன். கரிய நிறத்தினன். யானை கூட்டம் போன்ற அரிய சுற்றத்தினன். சீற்றமின்றியும் தீயல நோக்கும் விழியினன். கூற்றவனும் அஞ்சும் குரலினன். சிருங்கி பேரம் எனும் நகர் மருங்கு வாழ்ந்து வருபவன். தேனும் மீனும் ஏந்தி மாணவனாகிய ராமனை காண வந்தான். அவன் தங்கியிருந்த தவப்பள்ளியின் வாயிலை அடைந்தான். இறைவா, நின் கழல் சேவிக்க வந்தனன் என்றான். இலக்குவன் அவனை மேலும் விசாரித்தான். மீனும் தேனும் ராமன் உண்டு பழக்கமில்லை. எனினும் அன்பன் கொண்டு வந்து அளித்தவையாதலின் அவற்றை வேண்டா என்று மறுக்கவில்லை. அன்புடன் படைத்தது தின்பதற்கு இனியது என்று கூறி ஏற்றுக்கொண்டான். அமுதினும் இனியது என்று பாராட்டினான். இதை யாம் ஏற்றுக்கொண்டோம், அதுவே உண்டதற்கு சமம், நீர் மனநிறைவு கொள்ளலாம் என்று கூறி அவற்றை அவர்களிடமே திருப்பி தந்தான். கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பினை அவ்வேடன் பால் கண்டான். காலத்தி வேடனாக கங்கை வேடனை கருதினான். உன்னை இந்நிலையில் பார்த்த கண்ணை பிடுங்கி எறியாமல் இருக்கின்றேனே என்று கூறி அங்கலாய்த்தான் குகன். அவன் ஆழ்ந்த அன்பு ராவனை கவர்ந்துவிட்டது. யாதினும் இனிய நண்பனே, என்னோடு இருப்பாயாக என்று குலைந்து அவனை ஏற்றுக்கொண்டான். குகன் தன் சேனையை சுற்றிலும் காவல் செய்யுமாறு செய்து தானும் உறங்காமல் கரங்கு போல் சுற்றி வந்து காவல் செய்தான். மறுநாள் பொழுது விடிந்தது. ராமன் காலை கடனை முடித்தான். வேதியர் சிலர் அவனை தொடர்ந்து வந்தனர். குகனை பார்த்து ராமன் படகினை கொணர்க, கங்கையை கடந்து அக்கறை போக வேண்டும் என்றான். ராமன் மீது அக்கறை காட்டினான். வனத்து வாழ்வை ஏற்றுத்தான் ஆக வேண்டுமா? இங்கே எங்களோடு கங்கை கரையிலேயே நங்கை சீதையோடு தங்கிவிடலாமே. காலமெல்லாம் இங்கே தங்கி வாழ்ந்து முடிக்கலாம். இங்கே உங்களுக்கு என்ன குறை? நாங்கள் காட்டு மனிதர்தான். எனினும் உம் பகைவர்க்கு உங்களை காட்டிக் கொடுக்க மாட்டோம். உண்ண உணவு, உடுக்க உடை, தங்க உறையுள் இவற்றை அமைத்து தருகிறோம். தேனும் தினையும் ஊனும் மீனும் உள்ளன. திரிந்து விளையாட விரிந்த காடுகள் உள்ளன. நீந்தி விளையாட நீர் நிறைந்த கங்கை நதி இருக்கிறது. உறுதுணையாக தருக்கண்மை மிக்க எம் வீரர் உளர். ஏவலுக்கும் காவலுக்கும் கணக்கற்ற வீரர்கள் இங்கே காத்து கிடக்கின்றார்கள் என்று அன்பு காட்டி வேண்டினான். வீரனே, இங்கு வந்தது சுற்றுலா பயணம் செய்ய அன்று, உண்டு உறங்கி கழித்து விளையாட அன்று, புண்ணிய நதிகள் ஆடவும் ஞான நன்னெறி நன்னவுமே ஆகும். இதுவே என் அன்னையின் அன்பு கட்டளை. இது எமக்கு ஏற்பட்ட கால்தலை. 14 ஆண்டுகள் விரைவில் கழிந்துவிடும். திரும்பும் போது விரும்பி உங்களை சந்திப்போம், உம் விருந்து ஏற்போம் என்று கூறினான். யாம் உடன் பிறந்தவர் நால்வர், உன்னோடும் சேர்ந்து ஐவராகிவிட்டோம் என்று ஆறுதல் கூறினான். குகன் அதற்கு மேல் அதிகம் பேச அவன் அடக்கம் இடமளிக்கவில்லை. அவன் கடமை செய்வதில் நாட்டம் கொண்டான். ஓடம் ஒன்று வந்து நின்றது. அதில் மூவரும் ஏறி கங்கையை கடந்து அடுத்த கரை சேர்ந்தனர். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.